Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம எமோஷ்னலான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வீடு முன்னாடி தமிழ் பாப்பா வந்து மனசு விட்டு கதறி அழுகுறாங்கன்னே சொல்லலாம். அப்பா என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஃபுல்லாக வந்து அங்கேயே வந்து நின்றுட்டு இருக்காங்க ஆதியோட வீட்டு வாசல் முன்னாடி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து தமிழை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து இங்கே பாரு தமிழ், நீ இன்னும் கொஞ்சம் மனசை வந்து பக்குவப்படுத்திக்க. இனிமேல் வந்து உங்கள் அப்பா வந்து நம்ம மேலே உள்ள கோவத்தில் போகலை, நம்மளை விட்டுட்டு நம்ம வேண்டான்னு முடிவெடுத்து அதிரடியாக ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாரு. இதுக்கப்புறமும் அவரை போய் நம்ம தொந்தரவு பண்ணணும்னு வச்சுக்கயேன் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீ மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக ஏற்றுக்க பழகிக்க. உனக்கு இப்போ சொன்னால் புரியாது. நீ வந்து கொஞ்சம் காலம் கழித்து பெரியவள் ஆகல, பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் உனக்கு வந்து நல்லா யோசிக்க தெரியும். அப்பா வந்து எதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முடிவு எடுத்தார், நம்மளை மறந்துட்டார் அப்படிங்கிறது நான் இப்போ சொல்கிறது வந்து உனக்கு புரியும். அப்பா அப்படி இப்போதைக்கு வந்து உன் அப்பா வந்து உனக்கு வந்து உன்னை ஆதி அப்பாவை வந்து நீ மறக்கிறது தான் நல்லது அப்படின்னு உண்மையை ஏற்றுக்க பழகிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் நான் அழுது அழுது வறண்டு போயிட்டேன், அதனால் நீ என்னை அழுது தமிழ் என்னை கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொன்னோன்னே அம்மா உன் மடியில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து மடியில் படுத்துக்கிட்டோன்னா இந்த பக்கம் போர்வையை போத்திட்டு வந்து தலையை தடவி கொடுத்துட்டு அப்படியே பாரதி வந்து கவலையோடு அசந்து தூங்கிடுறாங்க. பாரதி வந்து அசந்து இருக்கிற கவலையில் தூங்கிட்டாங்க. ஆனால் தமிழால் வந்து ஆதி அப்பாவை பிரிஞ்சு இருக்கவே முடியல. அதுவும் நம்மளை மறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம போய் நான் போய் நீங்கள் யாரும் வர தேவையில்லை, நான் போய் அப்பா மனசை வந்து மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ராத்திரி வந்து யாருக்கும் தெரியாமல் இந்த பக்கம் தமிழ் பாப்பா வந்து கரெக்டாக வந்து வராங்க. கரெக்டாக ஆதி வீட்டு முன்னாடி வந்து கேட்டுக்கிட்ட வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினப்போ வந்து கதவை திறக்கிறாங்க அந்த தாத்தா. இந்த மாதிரி என்னம்மா இந்த நேரத்தில் இந்த ராத்திரியில் வந்திருக்க, வேறு யாரும் கூட வரலையா, எதுக்காக வந்திருக்க அப்படிங்கிற. இல்லை நான் ஆதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப என் அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருப்பா, எதுவாக இருந்தாலும் வந்து நீ காலையில் வந்து பாரு, இப்போ பாரு வந்து நீ வந்து நான் ஆட்டோ பிடிச்சி விட்றேன், நீ கிளம்பி போய்க்கிறியா அப்படின்னு. இல்லை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து தமிழ் சொன்னோன்னே இந்த பக்கம் தாத்தா வந்து கிளம்பி கதவை கேட்டை சாத்திட்டு தமிழை வச்சுட்டு இங்கே வந்து மாடியில் போய் தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சவனுக்கப்புறம் பாரதி வந்து தமிழை காணுமே எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடுறாங்க. பார்த்தா இங்கே தமிழை காணும். ஆஹா, ராத்திரி வேறு அவகிட்ட வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து நிறைய நம்ம மனசில் உள்ள எல்லா கவலையும் அவகிட்ட சொன்னதுனால அவளை காணுமே, என்ன ஆச்சு, எப்போ கிளம்பி போனா, எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகர்கிட்டையும் ஆண்டாள்கிட்டையும் வந்து ஃபோன் பண்ணி வந்து தமிழை காணும், எங்கே போயிட்டான்னு தெரில, நேற்று ராத்திரி நான் தான் வந்து ஆதி அப்பா இனிமேல் வந்து நம்மளை வந்து பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அதை அவரை மறந்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ஆச்சு உனக்கு பாரதி, சின்ன பொண்ணுக்கிட்ட வந்து என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுன்னு உனக்கு ஒன்றுமே தெரியலையா, சரி விடு நான் போய் தேடுற கண்டுபிடிக்கிறேன், இதே வேலையாக போயிடுச்சு உனக்கு. அவள் தமிழ் வந்து கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நாளாகும் வருஷம் ஆகும், அது கூடவா உனக்கு புரியாது, உனக்கு மனசில் கவலை இருந்துச்சுன்னா அதை எங்ககிட்ட சொல்லணும், பெரியவங்ககிட்ட. அதை விட்டுட்டு உன் பொண்ணுக்கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருக்கக்கூடாது, ஃபோனை வை அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இந்த பக்கம் தமிழை தேடி வந்து எங்கே போகிறது, எங்கே போயிருப்பா அப்படிங்கிறப்ப நிச்சயமாக ஆதியை தேடி தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அழகர் கரெக்டாக கண்டுபிடிச்சோன்னே சூப்பர்டா, முதல்ல அங்கே போய் ஆதி வீட்டை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாளும் அழகர் ரெண்டு பேரும் வந்து வேகமாக வராங்க. வந்து பார்த்தா இங்கே தமிழ் பாப்பா வந்து அழுதுகிட்டே வந்து வாசலில் வந்து ஆதி வீட்டு முன்னாடி நிற்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஆண்டாலும் சரி அழகரும் என்ன ஆச்சு, எதுக்காக தமிழ் அழுதுகிட்டு இருக்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அவங்க தாத்தாவும் வந்துடுறாங்க. வீட்டிலேருந்து வந்து பார்த்துட்டு தமிழ்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ இன்னுமா வந்து வீட்டுக்கு கிளம்பி போகலையாமா, நான் தான் ராத்திரியே போக சொன்னேனே அப்படின்னு சொல்கிறப்ப என்னாச்சு, ஏன் வந்து இவ அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப அழகர் வந்து அழகர்கிட்ட வந்து மாமா ஆதி அப்பா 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 அப்பான்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எங்கேம்மா இருக்காங்க உங்கள் அப்பா, இங்கே ஏதாவது மறுபடியும் வந்து உங்கள் கூட சேர்றதுக்காக வந்துட்டாங்களா அப்படின்னு தாத்தா வந்து கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி அப்பா ஆதி அப்பா அதுக்கு மேலே வந்து தமிழால் வந்து பேச முடியல, ஏன்னா எமோஷ்னலாக அழுதுகிட்டே இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து இங்கே வந்து அழகர் வந்து சரி ஆண்டாள் ரெண்டு பேரும் வந்து தமிழை கட்டி பிடிச்சிட்டு அம்மா என்ன ஆச்சு, ஏன் வந்து ஆதியை பார்த்து அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆதி தான் வந்து அவளோட அப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் ஆதி வந்து தமிழோட அப்பா தான் அப்படின்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறீங்க தம்பி அப்படிங்கிறப்ப பாரதி வந்து ஆதியோட புருஷன்தான், என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் சாரதா அம்மாவை வந்து கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போக சொன்னாங்க பாரதி. அதனால் அந்த சமயத்தில் இப்படி ஒரு முடிவாகி போச்சு, யாரும் எதிர்பார்க்காத மாதிரி. அதனால் ஆதி வந்து இந்த மாதிரி வந்து பாரதியும் தமிழும் வேண்டாம், அவங்கள ஞாபகம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட பரபரப்பாக முடியுது.